Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் திரைத்துறை விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய cook with Comali season five, அந்த சீசன் ஃபைவ் அப்படின்றது பொதுமக்கள் பார்வையில் ஒரு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் பார்க்கப்படும். ஆனால் இப்போது அந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த பார்ட்டிசிபென்ட்ஸாக இருக்கக்கூடிய இரு நபர்களுக்கும் இடையேயான ஒரு பிரச்சனை இன்றைக்கு அது பொது தளத்தில் முன்வைக்கப்பட்டு அது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. manimegalai, priyanka deshpande இந்த ரெண்டு நபர்களுக்குமான பிரச்சனை நம்ம எப்படி பார்க்கிறது, மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
manimegalai நீக்கப்பட்டவுடன் அதற்கு காரணம் வந்து பிரியங்கா தான் என்கிற விஷயம் வந்து வெளிவர தொடங்கியதற்கு பின்பு நிறைய ரசிகர்கள் வந்து மணிமேகலைக்கு இருக்கிறார்கள். அவர் ஊடகத்துறையில் வந்து ஏறத்தாழ வந்து சன் மியூசிக்கில் வந்து அவருடைய ஊடக பயணம் தொடங்கி மீடியா பர்சனாக ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அவங்க இயங்குறாங்க. ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு பெண், அவங்களோட கிரியேட்டிவ் சென்ஸு, டைமிங் சென்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெண், நல்ல ஹியூமர் சென்ஸோட ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவங்க. இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் கொஞ்சம் வந்து தன்னுடைய இதை வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ஃபேராக இருக்கிறவங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு வடக்கத்திய பெண், ஒரு தேஷ்பாண்டே என்று சொல்லக்கூடிய அந்த priyanka deshpande இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வர்றாங்க. டோட்டலாக எல்லாத்தையுமே அந்த பொண்ணு வந்து ரொம்ப நெருக்கமாக வந்து கிள்ளி விளையாடுறதுலேருந்து கிண்டல் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே தன்மையப்படுத்தணும் அப்படின்னு ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். இதுக்கு இடையூறாக யாரெல்லாம் தன்னுடைய இதை வந்து ஒத்துக்காதவங்க யாரோ, தன்னை ஏற்றுக்காதவங்க யாரோ அவங்களையெல்லாம் வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தீவிரமான கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இன்சல்ட் பண்ணுறது, அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க நிர்வாகத்திட்ட போய் சொல்கிறாங்க, ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிர்வாகம் வந்து காதில் கேட்காத மாதிரி இருந்துட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்த இடத்த விட்டு போனால் தான் நிம்மதி நமக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு மணிமேகலைக்கு உருவாகிருச்சு சூழ்நிலை. அதுக்கு பின்னாடி நிறையா பேர் அதை விசாரிக்க தொடங்கின பின்னாடி அவங்களோட ஓன் யூடியூப் சேனலில் அவங்க ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்க போனாங்க. ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்கும்போது அது வந்து பல லட்சம் வியூஸ் போக போக ஆரம்பிச்சிருச்சு. அதில் கூட பார்த்தீங்கன்னா தனிநபர் தாக்குதல் எதுவுமே இல்லாமல் எனக்கு என்னுடைய சுயமரியாதைக்கு வந்து ஒரு மோசமாக நடத்தும் போது நான் ஏன் அங்கே இருக்கணும், வருமானத்தை விட எனக்கு ஒரு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தி இந்த மாதிரி வந்து தான் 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 எல்லாமா இருக்கணும், நான் தான் டாப்பு மீதி எல்லாம் டூப்பு மாதிரி நான் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இதுக்கு மேலே இருக்க முடியல, நான் வெளியேறிட்டேன், நான் என்னோட திறமையை வச்சு தான் நான் வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்ல போகும்போது அவங்களுக்கு ஆதரவு பெருகிருச்சு.
ஏற்கனவே விஜய் டிவியினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றவர்கள்லாம் இவங்களுக்கு ஆதரவாக பேச தொடங்கின உடனேயே நிர்வாகம் விழித்து கொண்டது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜய் டிவியிலேருந்து வந்து யாரெல்லாம் வந்து க வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு அதெல்லாம் நீக்கிருங்க, சோசியல் மீடியாவில் எந்த பதிவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நீக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பவுமே என்னென்னா, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க அந்த நிறுவனத்தினுடைய தவறுகளையோ அந்த நிறுவனத்தினுடைய குறைபாடுகளையோ வெளியில் போய் பொது வெளியில் போய் பேசக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு நிறுவனமும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா குறைபாடுகள் இல்லாத நிறுவனங்கள் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை வெளியில் பேசக்கூடாது. அந்த சிக்கல்களை வெளியில் இவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நிர்வாகம் வந்து கடுப்பாயிருவாங்க. ஆனால் இப்போ வந்து இவ்வளவு பேர் நெகட்டிவாக வந்து பிரியங்கா பற்றி பேசுகிற போது அவங்க தரப்புல இருந்து ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்களா, மாற்று கருத்து சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா நிர்வாகம் வந்து அவங்கள பேசக்கூடாதுன்னு
இல்லை, இப்போ அவருக்கு பதிலாக பிரியங்காவுக்கு பதிலாக இந்த குக் வித் கோமாளியில பார்ட்டிசிபென்ட்ஸாக இருக்கக்கூடிய சில நபர்கள், அது குரேஷி, சுனிதா உள்ளிட்ட பல நபர்கள் வந்து பிரியங்காக்கு ஆதரவாக பேச தொடங்கியிருக்காங்க இல்லையா? அதாவது பிரியங்கா டாமினேட் பண்ணலை, மணிமேகலைக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்செக்யூரிட்டி, ஒரு தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக தான் அவங்க வெளியேறிட்டாங்க, பிரியங்கா டாமினேட் பண்ணலை, அவங்க இயல்பாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
அது வந்து இவங்க செயற்கையாக தூண்டி விடுறது. ஒருத்தர் வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய, புகழ் தரக்கூடிய, மீடியாவில் வந்து ஒரு பிரகாசிக்கக்கூடிய, ரொம்ப ஒரு பிரைம் டைம்ல வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்ல இருந்து ஒருத்தர் வெளியேறாங்கன்னா விருப்பப்பட்டு அவங்க வெளியேற வாய்ப்பே இல்லை. அப்போ இவங்க என்ன செய்யணும், நிர்வாகத்தில் அவங்க புகார் அளிக்கிறாங்க அல்லது ஒரு ரிப்போர்ட் பண்ணும் போதே அவங்க கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேருக்குள்ள பேசி சரி பண்ணி விடுறது தான் நியாயமான விஷயம். ஆனால் ஒருதலை பட்சமாக ஒரு கேரக்டரை மட்டும் முதன்மைப்படுத்திட்டு இன்னொரு ஆளை நீங்கள் கேடு கேட்டாலும் பரவாயில்ல, வெளியே போனால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க வந்து, அதாவது நீனா வெளியே போயிரு, நாங்கள் உன்னை எப்படி சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு கடுமையான மன உளைச்சலை உருவாக்கி, அதாவது பர்சனல் அட்டாக் வேற அதில் இருக்கு, பகிரங்கமாக வந்து அது அவங்க வெளிப்படுத்தலையே தவிர பர்சனல் அட்டாக் இருக்கு. இந்த பொண்ணு வந்து டைவர்ஸ் ஆனவங்க பிரியங்காங்கிறோம். இது காது இவங்களும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க manimegalai. மணிமேகலையுடைய கணவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அதையே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பர்சனல் அட்டாக் போயிருக்குன்னா, லவ் ஜிகாத் பண்ணிட்டாங்க. அது கொடுமை என்னன்னா, அவன் ஹுசைனாவே இருக்கான், இது மணிமேகலையாவே இருக்கு. இது கோயிலுக்கு போகுது, அவன் எங்கேயுமே போறதில்லை, இது கூடயே போறான் எல்லா இடத்துலையும். அப்படி எதுவுமே இல்லை. அப்போ ஒரு தனிநபர் தாக்குதலை அதை மாத்துறது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா?
இல்லை, ஐடியாலஜி சார்ந்து அது பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க இல்லையா, வடக்கத்திய பெண் அவங்களுடைய நிறம் வந்து கூடுதலாக ஒரு பலமாக இருக்கிறது, இல்லை அந்த அந்த சாயல் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நீங்க ஏதாவது ஒரு விளம்பர படம் பார்க்குறீங்க அல்லது ஒரு சினிமா பார்க்குறீங்க, கருப்பா ஒரு கதாநாயகியை பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
அதாவது ஒரு வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய அந்த திரைப்பட விழாக்கள்லாம் நடக்குது இல்லையா, ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இந்திய திரைப்படங்கள் எல்லாத்துலேயுமே கதாநாயகி எல்லாருமே கோதுமை நிறத்து அழகிகளாக இருக்காங்க, யாருமே கருப்பாவே இல்லை. அப்ப இந்தியாவில் கருப்பர்கள் யாருமே இல்லையா, கருப்பு நிறத்தவர்கள் யாருமே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து அங்க இருக்கக்கூடிய நடுவர்கள் கேட்குறான். நம்ம எல்லாரையுமே அப்படி வெளுப்பாக தான் காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு இருக்குல்ல. இப்போ நிறம் சார்ந்த ஒரு அரசியல் இதுக்குள்ள இருக்குல்ல, அது இல்லைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதுலேயும் வந்து நீங்கள் என்ன ஆகும்னா, உள்ளூரில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நீங்கள் சினிமா துறைகளில் எல்லா மீடியா துறையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்களுடைய டாமினேஷன் வந்து டாமினேஷன் இல்லை, அவங்களுக்கு இடமே இருக்காது. நீங்கள் ஒட்டுமொத்த கதாநாயகங்களை கணக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி வந்து தமிழ்நாட்டு பெண்களே வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரேராக தான் ஒரு சினேகா மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. பெரும்பாலான பேர் பார்த்தீங்கன்னா திரிசாவுக்கு கூட பூர்வீகம் வேறு தான், அது சும்மா மதுரையில் பிறந்துன்னு போட்டிருப்பாங்க கூகுளில் மட்டும். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இதுதான், எல்லாமே வடக்கத்திய இறக்குமதிகள் தான். அப்போ இது என்னன்னா, இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்குன்னா, வடக்க இருந்து வரக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்கு. அதுக்குள்ள வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. ஏறத்தாழ பெரும்பகுதியான தொலைக்காட்சியில் நீங்கள் பெரிய நிறுவனங்கள் எல்லாவற்றிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அல்லாதவர்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்காங்க. அது ஒரு காரணம்.
அந்த லாபம்
ஆமா, லாபி இருக்குல்ல, அது மிக மிக முக்கியமான ஒரு காரணம் அதுக்கு. அதாவது வியூவர்ஸ் வந்து பார்வையாளர்களாக தமிழர்கள் இருப்பான், பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல அவன் இருப்பான், பணம் வாங்கக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க வடக்க இருக்கிறவன். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல், இதுக்குள்ள ஒரு லாபி இயங்குது. இல்லைன்னா ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெண்ணு வந்து என்னை அவமதிச்சிட்டாங்க, என்னை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நிர்வாகம் வந்து அதை பற்றி கண்டுக்காம இருக்கான் பாருங்க. அது மேலும் அவங்கள ப்ரொமோஷன் பண்ணி குக் வித் கோமாளியோட வின்னராக வந்து பிரியங்காவை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு தான் போகிறாங்க. அப்போ இதை பற்றி எந்த அக்கறையுமே இல்லை அப்படிங்கிறப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தனியார் விளம்பரங்களை வைத்துக்கொண்டு அதில் தான் நடக்குது. அப்போ இந்த விளம்பரங்கள் தர்றவங்க யாரு? நீங்கள் ஒவ்வொன்றிலையும் ஒரு அரசியல் இருக்குது. இப்போ நீங்கள் யாரும் உதாரணமாக சொல்கிறேன், கர்நாடக இசை கச்சேரி நடக்குதுல்ல, முக்கியமான வங்கிகள்லாம் வந்து ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. இப்போ நல்லி குப்புசாமி செட்டியார் மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா விளம்பரம் கொடுப்பாங்க. ஏன்னா மேட்டுக்குடிகள்லாம் நம்மகிட்ட வந்து பட்டுப்புடவை வாங்குவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு அதுக்குள்ளே இருக்குது. நான் ஒரு நிறுவனம் சார்ந்து பேசலை, அது அதாவது மேல்தட்டு வர்க்கம் தான் நமக்கான கஸ்டமர்ஸாக இருக்க முடியுங்கிற கணக்கு வழக்கு அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் தமிழிசை கச்சேரி நடத்துகிறோம்னு போய் நீங்கள் போய் ஸ்பான்சர் கேட்டீங்கன்னா பெரும்பாலான சப்போர்ட் இருக்காது உங்களுக்கு. அதுக்கான ஆட்கள் இருக்க மாட்டாங்க. மேனேஜர் லெவல்லையும் உங்களை விரட்டி விடுவாங்க, ஓனரை பார்க்க விட மாட்டாங்க. முக்கியமான இப்போ பேங்க் பூராமே விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து ஹை லெவலில் அவங்க இருக்கிறாங்க. இது தீர்மானிக்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது நம்ம வந்து கட்சி அரசியல் எல்லாரும் பேசுகிறோம், ஒவ்வொரு ஆர்ட் ஃபார்முக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு.
இல்லை, திறமை இங்க தீர்மானிப்பது இல்லையா?
திறமை வந்து இருக்கிறதுனால தான் பதினஞ்சு வருஷம் manimegalai இருந்திருக்கிறாங்க. ஆனா திறமை இவங்களை விட திறமை வந்து கூடுதலா இல்லாத ஒருத்தங்க அந்த பெரிய பொறுப்புக்குள்ள போறப்ப, டிசைடிங் அத்தாரிட்டியா மாறுறப்ப அவங்களுக்கான பவர் எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ புகழ் மாதிரியான ஒரு கலைஞரோ இல்லை வந்து ரக்ஷன்னு அந்த அதே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய ரக்ஷன் இருக்காரு, நமக்கு சிவகார்த்திகேயன் இருக்காரு, சந்தானம் இருக்காரு, எல்லாமே தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலிருந்து வந்த ஆட்கள் தானே. இத்தனை ஆட்கள் எக்ஸாம்பிளா இருக்காங்கல்ல.
இல்லை, அவங்கெல்லாம் வெளியில வந்து வேறு துறையில சாதிச்சிருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல. அதாவது மிகப்பெரிய திறமைசாலிகளை சூப்பர் சிங்கர்ஸ்ல இருந்து ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நீங்க பாருங்க. இப்போ பிக் பாஸ்ல வந்து ஆட்களை எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து விஜய் சேதுபதி அந்த இடத்துக்கு வர்றாரு. இப்ப விஜய் சேதுபதியுடைய சினிமா பிரபல்யம், அவருக்கு ஒரு ஒரு எல்லாரோடையும் அவர் கலந்து உரையாடுவார் அப்படிங்கிறதுனால கமலஹாசன் மறுத்ததுனால தான் அந்த வாய்ப்பு அவருக்கு வருது. யாரை நோக்கி இந்த நிகழ்ச்சியெல்லாம் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதனுடைய வித்தியாசம் நமக்கு தெரியும். அப்போ பிரியங்கா தேஷ்பாண்டேவா மணிமேகலையான்னு வரும்போது மணிமேகலைக்கு அங்கே எந்த வேல்யூவும் கிடையாது, தட்டிவிட முடியும் அப்படிங்கிற இடம் வந்து அங்கே இருக்குன்னா அதுக்கான லாபி அங்கே ஏற்கனவே இருக்கு. எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் ஒன்று இயங்கிக்கிட்டே இருக்கு எல்லா இடத்துலையும். சினிமா துறையில் இருக்கு. நீங்கள் இளையராஜா மாதிரி மிகப்பெரிய இசைக்கலைஞர்கள்லாம் ஏன் தன்னை வந்து ஒரு பெரிய பக்திமானா காட்டிக்கிறாங்க அப்படின்னா நிஜமாவே வந்து அவங்களுக்கு பக்தினால தான் காட்டிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசமா இருக்கும். அதெல்லாம் கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறிதான்.
ஏன் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் நம்மளை ஆதரித்தால் மட்டும்தான் விருது கமிட்டிக்கு நம்ம போக முடியும், பெரிய பெரிய லாபிக்கு போக முடியும். இல்லாட்டா நமக்கு சபாக்கள்ல இடம் கிடைக்காது, நம்மளை முதன்மைப்படுத்தாமல் விட்டுருவாங்க, இசை அறிந்தவர்கள் நம்மளை பேசாமல் விட்டுருவாங்க என்கிற ஒரு அரசியல் அதுக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கு. அந்த அரசியலை பல பேர் புரிஞ்சுக்கிறாம என்ன பண்றாங்கன்னா, இளையராஜா ஒரு சங்கிங்கிறாங்க. நான் அதை ஏற்கவே மாட்டேன். இளையராஜா ஒரு மண்ணின் கலைஞர். எல்லா கலைஞர்களுக்குமே இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. அது வெளியே பேசப்படுறதே கிடையாது. நம்ம பாலிடிக்ஸ்ல அரசியல்ல மட்டும்தான் இதை பேசிக்கிட்டே இருக்கோம்.
அரசியல் தெரிந்த மண்ணின் கலைஞர்
நம்ம சொன்ன சொன்னா ஆரிய திராவிட அரசியல்னு ஒண்ணு நம்ம பேசுறோம் இல்லையா, அது எவ்வளவு எத்தனை அடுக்குகள்ல ஒளிந்திருக்கிறது, எத்தனை விதமான இடங்கள்ல அது இருக்கு.
இல்லை. அந்த ஆரிய திராவிட அரசியலை இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கான்றதான கேள்வி.
இருக்குல்ல. இப்ப manimegalai வெளியேற்றப்பட்டதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? நான் தான் சொன்னேன், லவ் ஜிகாத் வரைக்கும் இருக்குங்கிறனே. ஒவ்வொரு குற்றச்சாட்டு அது அவங்க இப்போ பர்சனல் லைஃப், யார் யாரை காதலிக்கிறாங்க, யார் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, யார் என்ன சாப்பிட்றாங்கிறதெல்லாம் யாரும் தீர்மானிக்க முடியாத விஷயம். அதுவே ஒரு விமர்சனமாக மாற்றப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. அப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது சும்மா இது வந்து ஒரு ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதில் வரக்கூடிய விளம்பரங்கள், அதில் வரக்கூடிய வரு வருமானம் அது யாருக்கு போய் சேருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் நம்ம வந்து வடக்கிலிருந்து வந்து நீங்கள் வந்து நீட் தேர்வு தான் வரும் நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஒவ்வொரு பிரைவேட் செக்டாருக்குள்ளேயும் அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீங்கள் ஐடி கம்பெனிக்கு போனீங்கன்னா தெரியும் யார் அங்கே டாமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியும். எல்லா இடத்துக்குள்ளேயுமே ஒரு மேட்டுக்குடி சமூகம் வந்து அதை கையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேருந்து கீழே இறங்கி வருது, அதில் பாதிக்கப்படுறவங்க எவ்வளோ பேர், எத்தனை கலைஞர்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க.
இல்ல, காலங்கள் மாறுது. கடந்த காலங்களில் வந்து யூகி சேது, மொட்டை பாஸ்கின்ற மாதிரி ஆட்கள் வந்து தொலைக்காட்சிகள்ல ஒரு ஆதிக்கம் செலுத்துனாங்க. இப்போ அவங்க எல்லாம் இல்லாம போயிட்டாங்க. இன்னைக்கு சமகாலத்துல சாமானிய மக்களும் தொலைக்காட்சிக்குள்ள போறாங்க, தொலைக்காட்சியில வந்து அவங்களுடைய அவங்களுடைய புகழும் பாடப்படுது அப்படின்றப்போ
சாமானிய மக்கள் வந்து யூடியூப்ல பேசிட்டு இருப்பான். தொலைக்காட்சிக்குள்ள அவங்க அவங்களுடைய இடம்ங்கிறது வேற வேற ஆட்களாக மாறிக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே அது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்க மணிரத்னத்துக்கு மார்க்கெட் போன பின்னாடியும் நிலைநிறுத்துறதுக்கு ஆள் இருக்கும், அதுக்கு ஒரு லாபி வேலை செய்யும். மற்ற இயக்குநருக்கு பாலாவுக்கு மார்க்கெட் இறங்கும் போது அங்கே அவருக்கு லாபி வேலை செய்யாது. அது அதுக்கான ரெண்டு வித்தியாசத்தையும் யாரை உணர முடியாது. அது ஃபினான்ஷியல் செட்டப்பாக என்ன பண்ணுவான்னா, அவருக்கு மார்க்கெட் இறங்கும் போது ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பட்ஜெட் கொடுப்பாங்க. அவர் வந்து நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கான முழுக்க முழுக்க இந்தியில் கொண்டு போகிறதுக்கான ஆட்கள் வருவாங்க. அது வந்து அந்த ஒரு லாபி வேலை செய்யும் எல்லா இடத்துலையும்.
பொன்னியின் செல்வன் மாதிரியா?
ஆமாம், அந்த மாதிரி பல வேலைகள் செய்வாங்க. அதை நான் என்ன கேட்குறேன், பொன்னியின் செல்வன் எடுக்கிறாங்க இல்லையா? பொன்னியின் செல்வன் படத்தை வந்து எடுக்க முடியுது, எவ்வளோ பட்ஜெட் போட்டு எல்லாம் எடுக்க முடியுது. ஏன் இங்கே மருதநாயகம் மாதிரி ஒரு படம் கொண்டு வரவே முடியல கடைசி வரைக்கும்? அவர் குதிரையில வேகமாக ஓடி போகும்போதே அந்த படத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்கல்ல. அவர் கிழவனாயிட்டாப்ல, எடுக்க முடியுமான்னு தெரியல இனிமே. சரி, அவர் எடுக்க முடியலன்னா ஒரு ஆரியா மாதிரி ஒரு ஆளை வச்சு ஏன் எடுக்க முடியல? புதிய தொலைக்காட்சியில வந்து திப்பு சுல்தானுடைய அந்த சீரியஸ் வருது, சீரியல் வரும்போது, திப்பு சுல்தானுடைய சீரியல் வரும்போது இது ஒரு கற்பனை கதைன்னு போட்டான். ஒரு தேச விடுதலை போராட்டத்துல படை வீரர்களில் ஒரு சிப்பாய்களில் ஒருவனாக செத்து கிடந்த ஒரு விடுதலை போராட்ட வீரனை இது ஒரு கற்பனை கதைன்னு சொல்ல முடியுது இல்லையா? இது யார் செஞ்சிருப்பா நீங்க நினைக்கிறீங்க? அதை இந்த அரசியலை யார் செய்வார்கள்? இந்த வெறுப்பு அரசியலை யார் செய்வார்கள்? இது யாருக்கான அரசியல்? எல்லா ஊடகங்களுக்குள்ளேயுமே மிகப்பெரிய அளவுல ஒரு லாபி வேலை செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல, அதை உருவாக்குற இடத்துல, பெரிய பெரிய இடங்கள்ல செய்தி நிறுவனங்கள்ல இருந்து, திரைப்படம் உருவாக்குகிற இடங்கள்ல இருந்து, ஃபினான்ஷியலாக வந்து அதை கட்டமைக்கிற இடங்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை மறைவு வேலைகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுல வெளியில வந்து சொன்னதுனால ஒரு manimegalai நமக்கு தெரியுது. பல பேரால வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த நிறுவனத்துல வேலை கொடுக்க மாட்டான். இந்த நிறுவனத்தை பத்திய உண்மைகளை பூரா வெளியே பொது தளத்துல சொன்ன ஒரு பொண்ணை வந்து நம்ம எதுக்கு வேலைக்கு சேர்க்கணும் அப்படின்னு அடுத்த நிறுவனத்துல வேலைக்கு சேர்க்க மாட்டான். அப்ப தன்னை வந்து இந்த இடத்துல வந்து பலி கொடுத்து தான் அவங்க ஓப்பனாக பேசுறாங்க. தனக்கு நேர்ந்த அவமானத்தை, தனக்கு நேர்ந்த புறக்கணிப்பை ஒரு பெண் பேசுறாங்க.
எல்லாரும் பேசுவாங்களா அப்படின்னு தெரியல. அதனால இதை வந்து நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமில் ரெண்டு பொம்பளைகளுக்குள்ள சண்டை நடந்திருக்கு, ஒருத்திக்கு ஒருத்தி ஏதோ சண்டை போட்டுருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ஒரு இடம் இருக்குது. அது வந்து மேலோட்டமானது. அதுக்குள்ள இவ்வளோ பெரிய அரசியல் வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறது புரியணும் நமக்கு.
இப்போ அடுத்த கட்ட மணிமேகலையினுடைய நடவடிக்கையில் அவங்க என்ன ஆக போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க எங்க எங்க அடுத்து எங்க போக போறாங்க?
இல்லை, அவங்க கிரியேட்டிவிட்டியாக வந்து அவங்க புதிய புதிய தாட்ஸ் உள்ளவங்களா இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து வேற நிறுவன மயமாக அவங்க வேற இடத்துக்கு போகிறாங்களா நமக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு சோசியல் மீடியாவில் அவங்க ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கு.
இல்லை, அவங்க அந்த வீடியோ போடுறதுக்கான விமர்சனமே என்ன வைக்கப்பட்டுச்சுன்னா, சன் டிவியில் அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சன் டிவிலேருந்து அவங்கள அழைச்சிருக்காங்க, அங்கே ஒரு இதே மாதிரியான ஒரு கிச்சன் நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கு அழைத்திருக்காங்க, அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில வந்து குறை சொல்லிட்டு வெளியேறாங்க மணிமேகலைன்றது தானே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு.
இல்லை, அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு நிறுவனத்தில் வேலைக்கு போகிறாங்கன்னா, இப்போ ஒரு ப்ரோக்ராம் வந்து இங்கே வந்து ஒரு காமெடி ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது அப்படின்னா, காமெடி டைம் ஒன்று நடக்குது அப்படின்னா இன்னொரு நிகழ்ச்சி அதே மாதிரி பண்ணுவாங்க. இங்கே ஒரு சூப்பர் சிங்கர் நடக்குதுன்னா அங்கு வேறொரு பேரில் அந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. இது வழக்கமாக தொலைக்காட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு போட்டி. அதில் தனிநபரை சொல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. அந்த தனிநபரை ஏன் நிறுவனம் பாதுகாக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அந்த காரணம் தான் அரசியல் காரணமாக இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நானும் திரைத்துறையில் வந்து வேலை செஞ்சுருக்கேன். எப்படிலாம் வந்து அதுக்குள்ளே வந்து பல அடுக்குகளில் அரசியல் வேலை செய்யும், ஃபினான்ஷியலாக வந்து எப்படி வேலை செய்யும், வேறு வேறு தன்மைகள் கொண்டதாக அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம நம்ம நினைப்பது போல் அது ஒரு எளிதான விஷயம் கிடையாது. இப்போ இளையராஜான்னு ஒரு கலைஞனை வந்து ஒரு பஞ்சு அருணாச்சலம் வந்து இசையமைப்பாளராக ஏற்றுக்கொள்றாருல, அவர் சாதி பார்க்காம வேற மதம் பார்க்காம, ஏன்னா அன்னைக்கு அவர் கிறிஸ்டின் இளையராஜா, சாதி பார்க்காம மதம் பார்க்காம ஏற்றுக்கொள்கிற மனம் அவருக்கு எங்கேருந்து வருதுன்னா திராவிட இயக்க சித்தாந்தத்துல தான் அவருக்கு வருது. பஞ்சு அருணாச்சலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவர் தன்னை மேட்டுக்குடியாக கருதி கொள்ளாமல் ஒரு கலைஞனாக மட்டுமே, திறமையை மட்டுமே பார்த்ததுனாலதான் தமிழ் மண்ணுக்கு ஒரு இளையராஜா கிடைத்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தனிநபர்கள் குறித்தும் இந்த மாதிரியான வேறுபட்ட பார்வைகள் இருக்குல்ல, மதம் சார்ந்து, சாதி சார்ந்து, வேறு சில காரணங்களோடு பார்க்கிற பார்வை இப்ப வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அலைகள் ஓய்வுதல் எடுக்க முடியுமான்னு பாரதி ராஜாவே சொல்றாரு. எடுக்க முடியாதுனால எடுக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வேதம் இது எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அதனால மிக மிக கலை இலக்கியம் என்பது வந்து என்னன்னா நேரடியாக பேசப்படாத ஒரு அரசியல் அது. ஆனால் அதுக்குள்ள அரசியல் இருக்கு. அதனால நம்ம பார்க்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியுமே என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ள ஒரு அரசியல் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதுல இருந்து ஒருத்தர் வெளியில வந்து ஒரு உண்மையை பேசியிருக்கிறாங்கிறது மூலமாக இது புரிந்து கொள்ள முடியும்.
இல்லை, இதுல பிரியங்கா அவங்க அவங்களுடைய வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க சொல்வது போல இப்போ அது குற்றச்சாட்டே முன்வைக்கிறது போல அவங்க எங்க போனாலும் அவங்களுடைய ஆதிக்கம் இல்லை வந்து தான் வெளியில தெரியணும், தான் முக்கியமா தெரியணும், அடையாளப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க சில விஷயங்கள் செய்வாங்க. இது எல்லாமே வந்து அது ஒரு யுக்தியாகத்தான் இருக்கே தவிர அது வந்து யாரையும் காயப்படுத்துன்றதுக்காக செய்யப்படுறது இல்லை. அதனால வந்து தனக்கு எங்கேயாவது நம்ம எங்கேயாவது இறங்கி போயிடுவோமோன்றதுக்காகத்தான் வந்து அந்த வருத்தப்பட்டு மணிமேகலை வெளியேறிட்டாங்க. அவங்களும் காம்படிட்டா அவங்களும் டஃப் கொடுத்துருக்கலாமே, ஏன் அதை பண்ணாம விட்டுட்டு வெளியில போனாங்க அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுதுல.
அதாவது பூனை தன் குட்டியை கவ்வுவதற்கும் எலியை கவ்வுவதற்கும் உள்ள வேறுபாடு தான் அது. முரண்பாடு என்பது வந்து ஒரு நட்பு முரணாக இருக்கிற பட்சத்தில், அனுசரணையாக இருக்கிற பட்சத்தில் சிக்கல் இல்லை. ஒருத்தரை வந்து அந்த வேலையை விட்டு போகும்படியான மன உளைச்சலை உருவாக்குகிற ஒரு இடம் வந்து ஒரு டாமினேஷனுங்கிறது யாருக்குமே இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். எந்த வடிவத்தில் வந்து ஆதிக்கம் வந்தாலும் அது சிக்கல் தான். இப்போ நம்ம ஆணாதிக்கம் வந்து கொடுமையானதுன்னு சொல்கிறோம்ல, பெண் ஆதிக்கம் செலுத்தினாலும் அந்த குடும்பங்களில் பிரச்சனையாக தான் மாறும். யார் ஆதிக்கம் செலுத்தினாலுமே அது வந்து உறவை பாதிக்கும். அது தொழில் செய்கிற இடங்கள்லையும் ஒருத்தர் இன்னொருத்தரை டாமினேட் பண்றாரு, ஒருத்தரை மட்டம் தட்டி பேசுறாரு, ஒருத்தர் அவமதிக்கிறாரு, நான் வந்து அவர் மன உளைச்சலுக்கு உண்டாக்கும். எல்லா தளங்களிலேயுமே ஆதிக்கம் வந்து எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது உளவியல் சிக்கலை ஒருத்தருக்கு உருவாக்கும், யாரையோ ஒருத்தரை வீழ்த்தும், யாரையோ ஒருத்தரை தாழ்த்தும். அது இல்லாத ஒரு ஒரு சூழலை உருவாக்கணுங்கிறதான் கலை இலக்கியமாக இருக்கணும், அரசியலாக இருக்கணும், எல்லா தளங்கள்லையும் இது உறுதி செய்யப்படணும். இது மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சூழலில் ஒரு பெண் வந்து முதல் முறையாக தைரியமாக பேசியிருக்கிறாங்கிறத நான் வரவேற்கிறேன். இது போன்றவர்களே வந்து இது போன்ற நிறுவனங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது. இதை வந்து சரி செய்யணும். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க பேசியிருக்கணும், சரி செஞ்சிருக்கணும். அதற்கு பதிலாக ஒருதலை பட்சமான ஒரு முடிவை எடுத்து மாற்று குரல்கள் வரவிடாம பார்த்துக்கிறாங்கன்னா அங்கே என்ன பாலிடிக்ஸ் இருக்குங்கிறத இது வழியாவே புரிஞ்சுக்கலாம்.
நீயா நானா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய கோபிநாத் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், பல வருடங்களாக அது டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஒரு ஆதிக்கம் நிறைந்த அந்த துறையில வந்து அதை நிறுத்திருக்கலாம், நிறுத்திருக்க முடியும் இல்லையா?
இல்லை, அதாவது இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா எல்லாத்தையும் மொத்தமாக வந்து ஒரே தளத்தில் வந்து பார்க்க முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ப்ரோக்ராம் வித்தியாசமாக வருது அப்படிங்கிறப்ப அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகிறது போது அவங்க அதை அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேனே, தலித் சினிமாங்கிறது இன்னைக்கு ஒரு விற்பனை சரக்காக மாறி இருக்கிறது. அதனால கொஞ்சம் பேர் அலோவ் பண்றான். அதனால சமூகத்துல சமத்துவம் வந்துருச்சு, தலித்துக்கள் அங்கீகரிக்கப்பட்டாங்க, சமத்துவமாக நடத்தப்பட்டார்கள்னு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது யாரும். மாரி செல்வராஜ் வந்து ஒரு உயர் ரக கார்ல பயணிக்கிறாருங்கிறதுனால அந்த சமூகமும் உயர்ந்த இடத்துக்கு வந்துருச்சு, பொருளாதார ரீதியா நிறைவடைஞ்சிருச்சுன்னு நம்பக்கூடாது. அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆனதுனால ராமேஸ்வரத்துல கருவாடு விற்கிறவனுக்கு அவன் வாழ்க்கை தரத்துல இருந்து எந்த ஒரு அங்குல முன்னேற்றம் கூட அவனுக்கு நிகழலைங்கிற உண்மையை ஒத்துக்கிறணும். அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆகிட்டேன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டே திரிவாங்க கொஞ்சம் பேர். அது சமூகத்தின் வளர்ச்சி அல்ல, அது ஒரு தனிநபர் வளர்ச்சி, தனிநபருடைய அங்கீகாரம், பெருமை, அவ்வளவுதான். அது மாதிரி தான் அதை புரிஞ்சுக்கிறணும். ஒரு நீயா நானா எல்லாத்துலேயும் விதிவிலக்குகள் உண்டு. அப்படி ஒரு விதிவிலக்கான நிகழ்ச்சி அது வெற்றி பெற்றதுனால அது ஓடுது. ஆனா எல்லா இடங்களுக்குள்ளேயுமே நீங்க ஒளிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டுக்குள்ள ஒரு பெருச்சாளி ஒளிஞ்சிருக்கும். அதுதான் ஆதிக்கம். அது தடை செய்யப்படணுங்கிறது தான் நமக்கு கருத்து.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.